ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்தின் கருத்து என்னன்னா, ராமானுஜருடைய ஞானம் எப்படிப்பட்டது? எல்லாம் அறிந்தவர் சர்வஜர் ராமானுஜர். சாட்சாத் ஆதிசேஷன் தான் பூமியிலே ராமானுஜராக அவதரித்தார். அப்ப அவருக்கு என்னென்னலாம் தெரியுங்கிறத நாம அளவிட்டு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவரை பற்றி ஒரு துதி நூல் என்று எழுத வந்தாச்சுன்னா அவருடைய எல்லா பெருமைகளையும் சொல்லித்தானே ஆகணும். ஆக அந்த வகையில் ராமானுஜருக்கு எந்தெந்த சாஸ்திரங்களிலெல்லாம் பாண்டித்யமும் ஞானமும் உண்டு என்பதை திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். அதுதான் ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி நான்காவது பாசுரம். ராமானுஜருக்கு இருக்கும் சாஸ்திர ஞானத்தை சொல்லக்கூடிய பாசுரம். பாசுரத்தை முதல்ல சேவிச்சுடுவோமா? சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லை இல்லா அறநெறி யாவும் தெரிந்தவன் எண்ணரும் சீர் நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்பி கல்லார் அகலிடத்தோர் எது பேறு என்று காமிப்பரே. சொல்லார் தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணரும் சீர் நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்பி கல்லார் அகலிடத்தோர் எது பேறு என்று காமிப்பரே என்பதுதான் பாசுரம். இப்ப ராமானுஜர் எதிலெல்லாம் வல்லவர்? சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும். சொல் அப்படின்னா வார்த்தை உங்களுக்கே தெரியும். ஆர் என்றால் பொருந்தி இருக்கக்கூடிய, நிறைந்திருக்கக்கூடிய அர்த்தம். சொல்லார் தமிழ்னா பல நல்வார்த்தைகள் நிறைந்திருக்கக்கூடிய தமிழ். ஏன்னா தமிழ்ல இருப்பது போல அந்த சொல்வளம், வார்த்தை வளம்ங்கிறது நாம எங்குமே பார்க்க முடியாது. சொல்லார் தமிழ், நற்சொற்கள், நல்வார்த்தைகள் மலிந்து நிறைந்திருக்கக்கூடியது தமிழ் மொழி. அந்த சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும், அந்த முத்தமிழிலும் வல்லவர் ராமானுஜர். இயல், இசை, நாடகம், இதைத்தானே முத்தமிழ் என்று சொல்கிறோம். இந்த முத்தமிழிலும் வல்லவர் ராமானுஜர். இது அவருடைய வாழ்விலேயே நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், periyazhwar திருமொழியில அப்பூச்சி காட்டுதல் என்ற ஒரு பதிகம் வருகிறது. கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான். இந்த குழந்தைகள்லாம் அப்பூச்சி காட்டி விளையாடுறதுன்னு விளையாடுமா. அது கண்ணபிரான் எப்படி விளையாடினான்னு பெரியாழ்வார் பாடுகிறார். இந்த கண்ணின் மேலிமை அப்படியே மடிச்சு அது அப்படியே கொஞ்சம் இளஞ்சிவப்பா பிங்க் கலர்ல தெரியும் இல்லையா, அதை அப்படியே காட்டி மற்ற குழந்தைகளை அப்பூச்சின்னு சொல்லி பயமுறுத்துமா. அதுக்கு தான் அப்பூச்சி காட்டுதல்னு பேரான். இதை கண்ணபிரான் பண்ணினதாக பெரியாழ்வார் பாடியிருக்கிறார். அதற்கு அரையர் சுவாமி ஸ்ரீரங்கத்திலே ஆழ்வார் பாசுரங்களை அபிநயம் பிடித்து ஒரு நடனமாக ஆடிக்காட்டக்கூடியவர்கள் அரையர் சுவாமிகள். அந்த அரையர் ஒருவர் என்ன பண்ணாராம், அப்போது கண்ணன் அப்பூச்சி காட்டுவதாக பெரியாழ்வார் பாடுறாரே, அதை அப்படியே அபிநயம் பிடித்து தன்னுடைய மேல் இமைகளை அப்படி மடித்து கிருஷ்ணன் குழந்தைகளை பயமுறுத்தறான்னு பண்ணி காமிச்சாராம். ஆனால் ராமானுஜர் திருவுள்ளத்துக்கு அந்த அர்த்தம் அவ்வளவு திருப்திகரமா இல்லை. அதை ராமானுஜர் பார்த்துட்டு இருக்காரு அரையர் சேவையை. பின்னாடி என்ன பண்ணாரா, ராமானுஜருடைய சித்தி மகன் எம்பார் பின்னாடி நின்று இருக்கார். அவர் அங்கேருந்து அரையருக்கு கை காமிச்சாராம், இப்படி காட்டுங்கோன்னாராம். சாதாரண குழந்தை தான் மேல் இமைய மடிச்சு மற்ற குழந்தைகளை பயமுறுத்தும், நம்ம கண்ணபிரான் மறைச்சு வச்சிருக்க சங்கு சக்கரத்தையும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கையையும் அப்படியே திடீர்னு மேல கொண்டு வருவான். அப்படி கொண்டு வந்தான்னா பசங்கள்லாம் பார்த்துட்டு அச்சுச்சோ நம்ம கிருஷ்ணன் இது வரைக்கும் ரெண்டு கையோடனா இருந்தான், திடீர்னு இன்னும் ரெண்டு கை சங்கு சக்கரமா அப்படின்னு எல்லாரும் பதறிடுவா. இதுதான் கிருஷ்ணன் அப்பூச்சி காட்டுவது, இது ஸ்பெஷல் அப்பூச்சி. மத்தவாளுக்கு அப்பூச்சின்னா கண்ணை மடிக்கணும், கிருஷ்ணனுக்கு அப்பூச்சின்னா ரெண்டு கையையும் மேலே உயர்த்தி பின்னாடி மறைத்து வைத்திருக்கும் ரெண்டு கைகளை மேலே உயர்த்தி நாலு கை சங்கு சக்கரத்தோடு தோன்றணும். இப்படி கை காமிச்சாராம். அதை அந்த அரையர் புரிந்து கொண்டு அடுத்த முறை அபிநயம் பிடிக்கும் போது, அதே பாட்டுக்கு செகண்ட் டைம் அபிநயம் பிடிக்கும் போது அப்பூச்சி காட்டுகின்றான்னு இப்படி காட்டாமல் அப்பூச்சி காட்டுகின்றான்னு இப்படி காமிச்சாராம். இதை கவனித்து சந்தோஷப்பட்ட ராமானுஜர் இங்கேருந்து கேட்டாராம், எம்பார் இருந்தீரோன்னார். பின்னாடி எம்பார் இருக்கிறீர்களா, நீங்க தான் கை காட்டி மாற்ற சொன்னீர்களான்னு கேட்டாராம். அப்ப அந்த அபிநயம் ராமானுஜருக்கு எவ்வளவு தூரம் தெரியும்னா இந்த அபிநயத்தை எம்பார் தான் சொல்லுவாருங்கிற அளவுக்கு தெரியும். அப்போ இயல் இசை நாடகம் அத்தனையுமே ராமானுஜர் அத்தனையிலும் நல்ல பாண்டித்யம் கொண்டிருந்தார். அது மட்டும் இல்ல, சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும்க்கு பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தில் இன்னொரு அர்த்தம் காட்டுகிறார். சொல்லார் தமிழ்னா சொற்களாலே ஆன தமிழ்னு அர்த்தம். எந்த சொல்னா நம்மாழ்வாருடைய சொல்லாலே ஆன தமிழ், சடகோப வாங்மயம் என்று நாதமுனிகள் கொண்டாடிய தமிழ். அது எதுனா திருவாய்மொழி. சொல்லார் தமிழ்னா என்ன, ஒவ்வொரு பதிகமும் பூர்த்தி பண்ணும் போது சடகோபன் சொல், சடகோபன் சொல், சடகோபன் சொல் என்று சடகோபன் சொன்ன சொல், சடகோபன் சொன்ன சொல்னு ஆழ்வாரே குறிப்பிட்டிருக்கார். அதனால சொல்லார் தமிழ் என்றால் நம்முடைய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நான்காவது ஆயிரமாக அமைந்திருக்கக்கூடிய திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்கள், அதுதான் நம்மாழ்வாருடைய சொல் நிறைந்த தமிழ். அப்ப அது நாலாம் ஆயிரமாகிய திருவாய்மொழி. ஒரு மூன்றும்னு இருக்கேன்னா மிச்சம் உள்ள மூன்றாயிரம் பாசுரங்கள், முதல் மூன்றாயிரம் முதலாயிரம் என்று நாம் பார்க்கக்கூடிய periyazhwar thirumozhi, அப்புறம் திருப்பாவை நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டுலேருந்து ஆரம்பிச்சு திருப்பல்லாண்டு periyazhwar thirumozhi, அதுக்கப்புறம் திருப்பாவை நாச்சியார் திருமொழி, இப்படி நாம கண்ணினுன் சிறுத்தாம்பு வரை சேவிக்கிறோமே அந்த முதலாயிரம். அப்புறம் ரெண்டாம் ஆயிரம்ங்கிறது நம்முடைய பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம். அதுக்கப்புறம் மூணாம் ஆயிரம் என்று இயற்பா என்று சொல்லுவோம். முதல் திருவந்தாதி, ரெண்டாம் திருவந்தாதி இதெல்லாம் வரும். அப்ப இதெல்லாம் ஒரு மூன்றும் மூவாயிரம்.
சொல்லார் தமிழ் நான்காம் ஆயிரம். அப்போ சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும்னா தௌசண்ட் பிளஸ் த்ரீ தௌசண்ட் நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஆழ்வார் பாசுரங்களிலே பாண்டித்யம் கொண்டவர் ராமானுஜர்னு அர்த்தம். அதனால சொல்லார் தமிழ் திருவாய்மொழி நாலாம் ஆயிரம், ஒரு மூன்றும் மீதம் உள்ள மூவாயிரம் அத்தனையிலும் பாண்டித்யம் கொண்டவர். இது மட்டும் இல்ல, சுருதிகள் நான்கும். ஸ்ருதினா வேதம்னு அர்த்தம். வேதம் என்பது புத்தகத்தை பார்த்து படித்து வருவது கிடையாது. ஆச்சாரியன் சொல்ல சொல்ல காதால கேட்டு கேட்டு வரணும். சான்ஸ்கிரிட்ல ஸ்ருதினா காதுன்னு அர்த்தம். காதால் கேட்டு கேட்டே வருவதால் வேதத்துக்கு ஸ்ருதின்னு பேரு. சுருதிகள் நான்கும், அந்த நான்கு வேதங்களிலும் பாண்டித்யம் கொண்டவர் ராமானுஜர். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அத்தனையிலும் சுருதிகள் நான்கும் அத்தனையிலும் பாண்டித்யம் கொண்டவர் ராமானுஜர். அவருடைய ஸ்ரீபாஷ்யம் என்ன, வேதார்த்த சங்கிரகம் என்ன, கீதா பாஷ்யம் என்ன, இந்த நூல்களை பார்க்கும்போது எவ்வளவு ஆழமாக வேதங்களுக்கு ராமானுஜர் அர்த்தம் சொல்லி இருக்கிறார் என்பது நமக்கு புரியும். அப்போ சுருதிகள் நான்கும், நான்கு வேதங்களிலும் பாண்டித்யம் கொண்டவர் ராமானுஜர். அது இல்லாம எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன். எல்லை இல்லான்னா ஒரு முடிவே இல்லாத, அறநெறினா பொதுவாக தர்மசாஸ்திரங்கள்னு அர்த்தம். ஆனா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல என்ன அர்த்தம் காட்டிட்டார்னா, இங்க அறநெறிங்கிறது வேதத்தை விளக்க வந்த ஸ்மிருதி இதிகாச புராணங்களை குறிக்கிறது. எல்லையில்லா அறநெறினா இதுக்கு எல்லையே கிடையாது. எத்தனையோ ஸ்மிருதிகள் பார்க்கிறோம். யாக்ஞவல்கிய ஸ்மிருதி, பராசர ஸ்மிருதி, வியாச ஸ்மிருதி, விஷ்ணு ஸ்மிருதி, இப்படிப்பட்ட ஸ்மிருதிகள். இதிகாசம் ஸ்ரீராமாயணம், மகாபாரதம், அதுக்கப்புறம் புராணங்கள், அதுல சாத்விக புராணம், ராட்சச புராணம், தாமச புராணம்னு இருக்கு. குறிப்பா புராண ரத்னம்னு போற்றப்படும் விஷ்ணு புராணம். அந்த விஷ்ணு புராணத்துல அவ்வளவு ஈடுபாடும் பாண்டித்யமும் கொண்டவர் ராமானுஜர். அது போலவே மற்ற புராணங்களாகிய பாகவத புராணம் போன்ற புராணங்கள் அவற்றையும் ராமானுஜர் எடுத்து மேற்கோள் காட்டியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இதிகாச புராணங்கள், ஸ்மிருதிகள், இதுதான் எல்லையில்லா அறநெறி, வேதத்தை விளக்க வந்தவை, யாவும் தெரிந்தவன், அது அத்தனையும் முறைப்படி அறிந்தவர் ராமானுஜர். ஏன்னா இதிகாச புராணங்களை தன்னுடைய மாமாவான திருமலை நம்பிகளிடம் ராமானுஜர் கற்றிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். கீழ திருப்பதியில திருமலை நம்பிகள்கிட்ட பொதுவாக ஸ்ரீராமாயணம் மட்டும் ராமானுஜர் காலக்ஷேபம் கேட்டார்னு பொதுவாக சொல்வார்கள். ஆனா பாகவத புராணத்துக்கு வீரராகவ சுவாமி என்பவர் பாகவத சந்திர சந்திரிகான்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதுல ஒரு ஸ்லோகம் அவர் அமைக்கிறார். ஸ்ரீசைல பூர்ணாத் அகிலேதிகாச புராணஜாலம் சமவாப்பியேன பிராவர்த்தி சந்தர்ஷ யதேவ சிஷ்ய பாவம் முனிம் லக்ஷ்மணமாசிரயகம்னு. திருமலை நம்பிகள்கிட்ட ராமாயணம் மட்டும் இல்ல, எல்லா இதிகாச புராணங்களையும் மொத்தமாக ராமானுஜர் திருமலை நம்பிகளிடம் கேட்டிருக்கிறார்னு அந்த ஸ்லோகத்திலே நாம் காண்கிறோம். அப்போ முறையா ஆச்சாரியன்ட்ட அத்தனையும் கற்று தேர்ந்தவர். திருவாய்மொழி காலக்ஷேபம் திருமாலை ஆண்டானிடம் கற்றார். மற்ற மூவாயிரம் பாசுரங்களை ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையரிடம் கற்றார்.
வேதங்களை ஆரம்பத்துல, அதாவது அந்த பூர்வ பாகம் என்ன என்று அறிந்து கொள்வதற்காக யாதவ பிரகாசட்ட போனாலும் உண்மையான வேதார்த்தங்களை பெரிய நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி போன்ற மகான்கள் மூலமாக அந்த வேதங்களின் அர்த்தம் என்ன என்பதை அறிந்து கொண்டார். திருமலை நம்பி மூலமாக இதிகாச புராணங்களின் அர்த்தத்தை அறிந்து கொண்டார். அப்போ சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும், அதற்கு திருமாலை ஆண்டானும் ஆழ்வார் திருவரங்க பெருமாள் அரையரும், சுருதிகள் நான்கும் பெரிய நம்பியும் திருக்கோட்டியூர் நம்பியும், எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் அது திருமலை நம்பி. இப்படி அவள்கிட்ட அத்தனையும் அறிந்து கொண்டு எண்ணரும் சீர், எண்ணரும்னா எண்ணில் அடங்காத, சீர்னா மங்கள குணங்கள், எண்ணரும் சீர் பெருமாளுடைய குணங்களை எப்படி எண்ணி முடிக்க முடியாதோ அது போல ராமானுஜருடைய மங்கள குணங்களையும் எண்ணி முடிக்க முடியாது. அப்படிப்பட்ட எண்ணரும் சீர், எண்ணில் அடங்காத மங்கள குணங்களாகிய சீரை உடையவர் ராமானுசர். நல்லார் பரவும் இராமானுசன். நல்லார்னா மிக உயர்ந்த நன்மை மிக்கவர்கள், அதாவது பக்தி, ஞானம், தர்ம சிந்தனை உள்ளிட்ட நல்லெண்ணம் கொண்ட கூரத்தாழ்வான், பிள்ளான், எம்பார், முதலியாண்டான், நடாதூர் ஆழ்வான் உள்ளிட்ட அடியார்கள் அவாதான் இங்க நல்லாராம். பரவும்னா வந்து வழிபடக்கூடியன்னு அர்த்தம். நல்லார் பரவும் இராமானுசன்னா இப்படிப்பட்ட உயர்ந்த மகான்கள் அவ வந்து வழிபடக்கூடியவராக ராமானுஜர் விளங்கி கொண்டிருக்கிறார். ஆனா உயர்ந்த மகான்கள் ராமானுஜர் பெருமையை அறிந்து கொண்டு அவரை வழிபடுகிறார்கள். ஆனா உலகத்துல ஒரு சிலர் இருக்கா, ராமானுஜருக்கு இத்தனையும் தெரியும், பல பல மகான்கள் ராமானுஜர் திருவடிகளை பற்றி இருக்கிறார்கள். ஆனா இது எதுவுமே தெரியாமல் சொல்லார் தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணரும் சீர் நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார். இந்த திருநாமம் ராமானுஜருடைய நாமத்தை நம்பி, அது மேல நம்பிக்கை வச்சு ராமானுசான்னு சொன்னால் நமக்கு பக்தி ஞானம் வளரும், ராமானுசான்னு சொன்னால் கைங்கரியம் பெருகும், ராமானுசான்னு சொன்னால் பாபங்கள் நீங்கும், ராமானுசா என்று சொன்னால் நமக்கு கலிதோஷம் போகும் என்பதை நம்பாமல் நம்பி கல்லார். கல்லார்னா கற்காதவர்கள்னு அர்த்தம். அதாவது ராமானுஜ நாமத்தை சொல்லாமல் இருக்கிறார்கள், ராமானுஜரை அடிபணியாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவாளும் பூமியில உண்டு. அகலிடத்தோர்னர். அகல்னா அகலமானன்னு அர்த்தம். அகலிடத்தோர்னா அகலமான விசாலமான உலகம் இருக்கே, இந்த உலகம் ரொம்ப பெருசு, உலகத்தில் உள்ள மக்களும் வெவ்வேறுபட்ட நபர்கள் இருப்பார்கள். என்னத்தான் ராமானுஜர் இத்தனையும் சாதிச்சு காட்டினாலும் நல்லார் பரவும் இராமானுசன்னு எத்தனை நல்லோர்கள் வந்து அவரை பணிந்தாலும், எண்ணரும் சீர்னு எத்தனை மங்கள குணங்கள் அவர்கிட்ட இருந்தாலும், யாவும் தெரிந்தவன் அத்தனையும் அறிந்தவராக ராமானுஜர் இருந்தாலும் திருநாமம் நம்பிக்கல்லார். ராமானுஜர் திருநாமத்திலே நம்பிக்கை கொண்டு கற்காமலேயே ஒரு சிலர் இருக்கிறார்கள். இங்க வியாக்கியானத்துல பிள்ளைலோகஞ்சியர் அழகா ஒரு உதாரணம் காட்டுறார். சுக்ரீவன் இருக்கானே, அவன் ஒரு வானரம் தான். ஆனா அவன் கூட ராமன் நிரூபிச்சு காட்டினதும் ராமனை நம்பினான். முதல்ல சுக்ரீவனும் ராமனும் ஒரு உடன்படிக்கை மேற்கொண்டார்கள். ராமன் வாலியை கொன்று வானர ராஜ்யத்தை சுக்ரீவனுக்கு மீட்டு கொடுக்கணும். அப்படி செய்தால் சுக்ரீவன் அந்த வானர சேனையை கொண்டு சீதையை தேடி தருவான். டீல் ஆயிடுத்து. ஆனா சுக்ரீவன் சொன்னா, உன் வீரத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை, உன்னால் வாலியை கொல்ல முடியுமா? வாலி எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா? எல்லாம் சொன்னா சுக்ரீவன். அப்போ ராமபிரான் என்ன பண்ணா, சுக்ரீவா கவலைப்படாத, என் வீரத்தை நான் உனக்கு நிரூபித்து காட்டுகிறேன் என்று முதல்ல துந்துபி என்ற ஒரு அசுரனுடைய சடலத்தை திருவடிகளால் நெம்பி காட்டினான் ராமபிரான். அப்பையும் சுக்ரீவனுக்கு நம்பிக்கை வரல. அப்புறம் ஒரே பாணத்தால் ஏழு மரங்களை ராமன் தொலைத்தான். அப்பவாவது சுக்ரீவன் நம்பினான். இப்ப பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானத்துல சாதிக்கிறார், நம்பிக்கல்லார்னா ராமானுஜர் எத்தனைத்தான் செய்து காட்டினாலும், ராமானுஜர் பொதுவா மேஜிக்கெல்லாம் பண்ண மாட்டார், அவரும் ராமபிரான் மாதிரிதான். அவர் லாஜிக்கலா அர்த்தங்களை சொல்லி கன்வின்ஸ் ஆகி நீ பகவான்கிட்ட வா என்றுதான் உபதேசம் பண்ணுவார். அதையும் மீறி ஒரு சில இடத்துல ராமானுஜர் தன் தெய்வீக சக்தியை காட்டினாலும் கூட நம்பிக்கல்லார் அகலிடத்தோர், இந்த பெரிய உலகத்துல அப்பவும் நம்ப மாட்டேங்கிறவாள்லாம் இருக்கா. இருந்துன்னு என்ன பண்றாளாம், எது பேரு என்று காமிப்பரே. இந்த இடத்துல பேரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா தஞ்சம்னு அர்த்தம். எது பேருன்னா யாரை தஞ்சமடைவது என்று காமிப்பரே. காமிப்பர் என்றால் விரும்பி தேடுகிறார்கள்னு அர்த்தம். காமம் அப்படின்னா விருப்பம் இல்லையா? காமிப்பரேனா எதைத்தான் தஞ்சம் என்று புரிந்து தேடிக்கொண்டே விரும்பிக்கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கிறார்களே ஒழிய அவளுக்கு தஞ்சம் எதுன்னே தெரியலையாம். ஏன்னா கையிலேயே வெண்ணைய வச்சுட்டு நெய் கலையறேன் நெய் கலையறேன்னு அலைஞ்சா அலைஞ்சுட்டே இருக்க வேண்டியதுதான். எது பேரென்று காமிப்பரே, தங்களுக்கு எதுதான் தஞ்சமாக இருக்கும், எதை கொண்டுதான் உய்வடைவது என்று விரும்பி விரும்பி தேடிண்டே இருக்காளே ஒழிய இருக்கிற ராமானுஜரை விட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றது? ஆகையினால் ராமானுஜர் திருவடிகளை பணிவதுதான் நல்லதுன்னு உபதேசிக்கிறார். அதுதான் இந்த பாசுரம். அப்ப ராமானுஜர் எப்படிப்பட்டவர்? முத்தமிழ் இயலிசை நாடகம் வல்லவர், அல்லது திருவாய்மொழியும் மற்ற மூவாயிரம் பாசுரங்கள்னு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் வல்லவர். ரிக்யஜு சாமம் அதர்வணம் என்ற நான்கு வேதங்களிலும் வல்லவர். இதிகாச புராணம் தர்மசாஸ்திரங்கள் இதுக்கெல்லாம் எல்லையே கிடையாது, அத்தனையுமே தெரிந்தவர். கூரத்தாழ்வான், முதலியாண்டான், திருக்குருகைப்பிரான் பிள்ளான், நடாதூர் ஆழ்வான், எம்பார் உள்ளிட்ட பல மகான்கள் நல்லோர்கள் வந்து ராமானுஜரை பணிகிறார்கள். இத்தனை பெருமை ராமானுஜருக்கு இருந்தாலும் கூட அவர் திருநாமத்தின் மீது நம்பிக்கை வைக்காமல் இந்த உலகத்துல எதுதான் நமக்கு தஞ்சம்னு சொல்லி விருப்பத்தோடு பலர் தேடிக்கொண்டே ஓடுகிறார்களே, ராமானுஜர் நாமத்தை தவிர வேறு எதுவும் நமக்கு தஞ்சம் இல்லை என்று திருவரங்கத்தமுதனார் தெரிவிப்பதுதான் இந்த பாசுரம். சொல்லார் தமிழொரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லையில்லா அறநெறியாவும் தெரிந்தவன் எண்ணரும் சீர் நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்பிக்கல்லார் அகலிடத்தோர் எது பேரு என்று காமிப்பரே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Ramanuja is well versed in three forms of Tamil, four Vedas and the infinite Dharma Shastras. He is endowed with infinite auspicious attributes. The righteous people resort to him, but many in this world don't develop faith in his name and are searching for asylum elsewhere என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி நாம் அடைய வேண்டிய லட்சியமும் ராமானுஜர் திருவடி, அதை அடைவிக்கும் வழியும் ராமானுஜர் திருவடி என்ற ஒரு உயர்ந்த ரகசியத்தை அடுத்த பாட்டில் அமுதனார் காட்டப் போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லை இல்ல அறநெறியாவும் தெரிந்தவன் என்னரும் சீர் நல்லார் பரவும் இராமானுச திருநாமம் நம்பி கல்லார் அகலிடத்தோர் எது பேறு என்று காமிப்பரே. சொல்லார் தமிழ் ஒரு மூன்றும் சுருதிகள் நான்கும் எல்லை இல்ல அறநெறியாவும் தெரிந்தவன் என்னரும் சீர் நல்லார் பரவும் இராமானுச திருநாமம் நம்பி கல்லார் அகலிடத்தோர் எது பேறு என்று காமிப்பரே.